திருவேங்கைகளோ இனி தூங்காதடா, இனியோ கனலாய் இனி மாறிடுமோ, வலியே புதிதாய் உருவாயிடுமோ, பொன்னுதயம் கண்டிடவே உதிரம் ஒழுதும் உதிரும் வரை
போறாளடா வாரேனடா, இந்த வெங்கைகளும் இனி தூங்காதடா, இடியோ புயலா இனி மாறிடுமோ.
இனி மாறிடுமோ, வலியே புதிதாய் உருவாயிடுமோ, பொன்னுதயம் கண்டிடவே உதிரம் ஒழுதும் உதிரும் வரையில்
போறாளடா வாரேனடா, இந்த வெங்கைகளும் இனி தூங்காதடா, இடியோ புயலோ இனி மாறிடுமோ, இடியோ புயலோ இனி மாறிடுமோ. பொன்னுலகம் புயலோ போவிடும் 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 போறாளடா ஏ வாரேனடா, இந்த வெங்கைகளும் இனி தூங்காதடா.
தன்னன தன்னன தன்னானே போடு தான தன்னன தன்னானே,
ஒரு தன்னன தானினம் தன்னானே போடு தான தந்தனம் தன்னானே.
தன்னன்ன பாட்டுக்கு தன்னன போட்டுக்கோ, தன்னன்ன பாட்டுக்கு பேசிடுவா.
ஒரு தன்னன பாட்டுக்கு தன்னன போட்டுக்க தன்னன பாட்டுக்கு பேசிடுவார்.
மாறி பிறந்தது மாநாடு, மறுமக்கள் பிறந்தது தென்னாடு.
ஏ மாறு பிறந்தது மாநாடு, மாறி மக்கள் பிறந்தது தென்னாடு.
ஆவணி மாத்தையில் தாவண்டி போட்டல பாவந்த செய்தால சின்ன பொண்ணு.
அடி அவனி மத்தையில் அவனி ஒட்டலாம் பாவன செய்தால் சின்ன பண்ணு.
பொட்டசி மாத்தையில் பொன்னாகி நல்ல பூத்து குலுங்குற கண்ணாகி.
புரட்டாசி மாதத்தில் பொன்னாகி நல்லா பூத்து குலுங்குற கண்ணாகி.
மங்கள வாத்தியம் பொங்கி முழங்கிட மஞ்ச பொருத்தம் இருக்காதோ,
அடி மங்களவாத்தியம் பொங்கி முடங்கிட மஞ்ச பொருத்தம் இருக்காதோ.
மங்கள வாத்தியம் பொங்கி முழங்கிட மஞ்ச பொருத்தம் இருக்காதோ.
அடி மங்களவாத்தியம் பொங்கி முடங்கிட மஞ்ச பொருத்தம் இருக்காதோ.
எத்தனையோ ரத்த வெறிகளை எங்கள் முதுகினில் தந்தவரே, அத்தனையும் வட்டி முதலுமாய் உங்கள் கரங்களில் தந்திடுவோம். நல்ல தினமே தின அரியாசனமே, அந்த தினமே வருமே. நல்ல தினமே தின அரியாசனமே, அந்த தினமே வருமே. எட்டு திக்கும் வெற்றியிடுமே மண்ணில் ஒளி வல்ல வரும் வரை, வேதை கொள்ள போரு கொண்டு இனி போரிட்டு போரிட்டு வெல்லும் வரை மலைகள் ஓய்ந்து போகுமோ.
ஏ போறல்லடா ஏ வாரேனடா, இந்த வெங்கைகளும் இனி தூங்காதடா, இடியோ புயலோ இனி வாரிடுமோ, மழையோ புயலோ இனி வாரிடுமோ. பொன்னுலகம் பூவுலகம் மங்கிடும் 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 போறாளடா.
இனி தூங்காதடா, கனலாய் இனி மாறிடுமோ, வலியே புதிதாய் உருவாகிடுமோ பொன்னுதயம் கண்டிடவே புதிரம் முழுதும் புதுரும் வரையில்
வரலடா ஏ வாரேனடா. ஹலோ, நாட்டாமை எங்க இருந்தாலும் வரும்படி தூசி வீட்டார்கள் அழைக்கிறார்கள்.
திருவேங்கைகளும்
பெரிய நாட்டாமை எங்க இருந்தாலும் தூசி வீட்டுக்கு வரும்படி கேட்டுக்கொள்வார்கள். மீண்டும் ஒரு முறை சொல்லுகிறோம், பெரிய நாட்டாமை எங்க இருந்தாலும் சுற்றி வீட்டுக்கு வரும்படி பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
போடா.
கொஞ்சம் சவுண்ட் ஏற்றி வைங்க. அதான் இன்னைக்கு ஒரு நாளைக்கு தானே அப்படித்தான் இருக்கான். பச்சையில இருந்து.